குருவிகளுக்கு கூட சொந்த கூடு உள்ளது என்றும் அதேபோன்று இந்நாட்டில் இந்தியர்கள் சொந்த வீடுகளை கொண்டிருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் நேசா உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் சொந்த வீடுகளை கொண்டிருக்க வேண்டும் என்பதே நேசாவின் இலக்கு என நேசா கூட்டுறவு கழக தலைவர் டத்தோ சசிகுமார் பழனியப்பன் கூறினார். இந்திய சமுதாயத்தின் சொத்துரிமை மேம்பாட்டிற்காக நேசா கூட்டுறவு நிறுவனம் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டு இந்த ஆண்டோடு ஐம்பது ஆண்டு பொன்விழாவை காண்கிறது என அவர் குறிப்பிட்டார். பல போராட்டங்களுக்கு பின் நேசா தனது வீடமைப்பு திட்டத்தை ரந்தாவில் வெற்றிகரமாக கட்டி முடித்துள்ளது என்றும் இத்திட்டத்தில் மொத்தம் அறுபத்தைந்து வீடுகள் வெற்றிகரமாக கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. அந்த வீடுகளுக்கான சாவிகள் இன்றைய தினம் அதன் உரிமையாளர்களுக்கு நேரடியாக ஒப்படைக்கும் வரலாற்று பூர்வ நிகழ்ச்சியாக இது அமைந்துள்ளது. இந்நிகழ்வுக்கு தலைமையேற்று சாவிகளை எடுத்து வழங்கிய தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு துணை அமைச்சர் டத்தோ ரமணன் ராமகிருஷ்ணனுக்கு நேசா சார்பாக தமது நன்றியை டத்தோ சசிகுமார் தெரிவித்துக் கொண்டார். இந்த வீடமைப்பு திட்டத்தில் வீடுகள் வாங்கியவர்களில் அறுபது சதவிகிதம் பேர் நேசா கூட்டுறவு நிறுவனத்தைச் சேர்ந்தவர்களாவர். அதேவேளையில் வீடுகள் வாங்கியவர்களுக்கு இலவச ஸ்டாம்ப் டியூட்டி பத்து சதவிகிதம் கழிவும் வழங்கப்பட்டது என்றும் அவர் மேலும் கூறினார். ரந்தாவை தொடர்ந்து கெடாவில் கூலிம், பேராவில் லிபிஸ், ஜொகூரில் லாபிஸ் ஆகிய இடங்களிலும் நேசா புதியதாக வீடமைப்பு திட்டங்களை மேற்கொள்ளவுள்ளது. அதேவேளை சிலாங்கூரில் அத்திட்டம் மேற்கொள்ளப்படும் எனவும் அறிவிப்பையும் அவர் செய்தார். நேசாவின் இம்முயற்சி வெற்றி பெற உறுதுணையாக இருந்த அனைத்து தரப்பினருக்கும் தமது நன்றியையும் வாழ்த்தையும் அன்றைய தினத்தில் அவர் தெரிவித்துக் கொண்டார். இதனிடையே இத்திட்டத்தில் வீடு வாங்கியவர்கள் இங்கு வீடு வாங்கியதில் தங்கள் மகிழ்ச்சியை விண்வெளி மக்கள் டிவியிடம் தெரிவித்தனர். குறிப்பாக திரு திருமதி தேவன்குமார் புவனேஸ்வரி தம்பதியர் கூறுகையில், சொந்த வீடு ஒன்றை வாங்கியதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். அந்த மகிழ்ச்சியை எங்களுடன் கொண்டாட குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் இங்கு ஒன்று கூடியுள்ளனர் என தெரிவித்த அத்தம்பதியர் வீடு சூப்பராக இருக்கு என்றும் கூறினார்கள்.
அறுபத்தெட்டு வீடுகள், அறுபத்தி ரெண்டு வீடுகள், டபுள் சிங்கிள் சிங்கிள் செமிடி, ஆறு வீடுகள் பங்களோ. நம்மளோட ஜிடிவி டேர்ன் ஓவர் வந்து இந்த ப்ராஜெக்ட்ல பார்த்தீங்களா, முதல் ப்ராஜெக்ட் இருந்தாலும் நம்மளோட ஜிடிவி வந்து ஒரு தேர்ட்டி மில்லியன் ஆகும். நம்ம நேசா மெம்பர்களுக்கு என்ன செய்யணும்னா, முதல் ப்ராஜெக்ட் இருந்தாலும் குருவிகளுக்கு கூட கூட இருக்கு, ஒவ்வொரு இந்தியர்களுக்கும் ஒரு வீடு இருக்கணும். அதை மட்டும் இல்லாமல் நேசா மெம்பர்களுக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு வீடு இருக்கணும்னு எங்க வாரியக்குழு முடிவு பண்ணி நேசா திட்டத்துல வீடு வாங்குறவங்களுக்கு முதல் வீடா இருந்தாலும் சரி, ரெண்டாவது வீடா இருந்தாலும் சரி, நாம வந்து முதல் படியாக அவங்க அந்த டியூட்டி டைம் வந்து நாமளே அப்சார்ப் பண்ணணும் என்பது மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஹவுசிங் ப்ராஜெக்ட்ல வாங்கின எல்லா நேசா மெம்பருக்கும் மெம்பர்களுக்கும் ஆரம்ப கால டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் நம்ம கொடுத்தோம் என்பதையும் பெருமையாக சொல்லிக்கிறோம். இங்க இருக்கிற கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு வீடுல ஏறக்குறைய ஒரு ஐம்பது விழுக்காடு, forty forty five to fifty விழுக்காடு இது வந்து நேசா அங்கத்தினர் என்பதில் மிக பெருமையுடன் மகிழ்ச்சியுடன் கூட கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த வீடமைப்பு திட்டத்திற்காக கோவிட் காலத்துல எங்களுக்கு உறுதுணையா இருந்த இருந்த கன்சல்டன்ட் ஹெச்எம்எஸ்கே திரு ரவி அவர்களும் விஜய் அவர்களும் கான்ட்ராக்டர் தேவசாயக சகாயம் அவர்களுக்கும் எனது மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா கோவிட் காலத்திலையும் சொல்லிட்டு அந்த நம்ம வந்து மிகப்பெரிய பிரச்சனைகளை நம்ம சந்திச்சோம். சிசிசி அப்ரூவலுக்காக அந்த நம்ம ஐடபிள்யூகேல வந்து கிட்டத்தட்ட நம்ம three to six months we having lot of problem. நம்மளோட கன்சல்டன்ஸ் நேரடியாக வந்து நம்மளுக்கு வந்து அவங்களோட சொந்த ப்ராஜெக்ட் மாதிரி நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. எல்லாமே என்ன காரணம்னா இந்தியன் என்ற உணர்வு தான். அவங்களுக்கு எகெயின் நன்றி ரவி, நன்றி. லான்ச் பண்ணப்பட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல முடிக்க வேண்டியது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து சிசிசி எடுத்து நம்ம வெற்றிகரமாக வந்து முடிச்சிட்டோம். இதனை அடுத்து நம்ம லாபீஸ், ஸ்லாமா அண்ட் கூலிம் கெடாலையும் நம்ம வந்து கண்டினியூஸாக ஆரம்பிக்க போகிறோம். கூலிமில் உள்ள ஸ்லாமா பேரால உள்ள வந்து நம்மளுக்கு வந்து ஓய் ஓஎஸ்சி ஒன் ஸ்டாப் சென்டர் வந்து அப்ரூவல் நம்மளுக்கு கிடைச்சிச்சு.
என்ன நோக்கம் அது? அந்த வீடாக கட்டுறது, வீடு ப்ராஜெக்ட்.
நம்மளுக்கு அதாவது நேசா ஆரம்பிக்கப்பட்ட நோக்கம் என்னன்னா ஓ இந்தியர்களோட சொத்துடைமையை உயர் உயர்த்தணும்னு சொல்லி. இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளால நிலங்களை வந்து அவ்வளோ ஈஸியாக மெம்பருக்கு வாங்கி கொடுக்க முடியாது. அதோட ரேட் அதிகமாக இருக்குது. அதனால் இப்போ உள்ள நிலைமைக்கு ஒவ்வொரு மெம்பரும் ஒவ்வொரு வீடு இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சொத்துடைமை அதிகமாக்குறது நேற்று நேசாவோட கடமையாக நினச்சி நாங்கள் முழு முழுசாக செஞ்சுக்கிறோம்.
ஸோ இந்த வீடு ப்ராஜெக்ட்னா வெறும் நேசா உறுப்பினர்கள் மட்டுமா இல்லை?
நேசா உறுப்பினருக்கு நம்ம வந்து முன்னுரிமை கொடுப்போம். ஆனால் கடைசியாக நம்ம எங்கே போனாலும் ஒரு ப்ராஃபிட் சக்ஸஸ் போகிறப்ப நம்ம எல்லாத்துக்கும் ஓப்பன் பண்ணி தான் ஆகணும்.
ஸோ இங்கே வந்து எவ்வளோ பேர் நேசா வாங்கியிருக்காங்க?
எனக்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தெட்டு யூனிட்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு யூனிட்ஸ் வந்து நம்ம நேசா மெம்பர்ஸ் தான் வாங்கியிருக்கோம். நம்ம இப்போதும் சொன்ன மாதிரி நேசா மெம்பர்ஸ் நம்ம என்ன செய்வோம்னா ஸ்டாம்ப் டியூட்டி வந்து நம்மளை அப்சார்ப் பண்ணுவோம். முதல் உரிமை கொடுக்கறதுனால நம்ம நேசா மெம்பர்ஸ் கொடுக்கறதுனால அவங்களுக்கு வந்து சிறப்பு கழிவு வந்து எப்போதும் கண்டிப்பாக இருக்கும்.
சிலாங்கூரில் வீடு விலை அதிகமாக இருக்குது. அங்கே ஏதாவது ப்ராஜெக்ட்.
ஸ்லாங்கோவில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போதைக்கு மோரி ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இப்போ தான் ஒரு ஒரு ஒன் த்ரீ த்ரீ ஏக்கர்ஸ் இருந்தது. நம்ம ஒன் பாயிண்ட் சம்திங் ஏக்கர்ஸ் இப்போ வாங்கியிருக்கோம். ஃபோர் ஏக்கர்ஸ் ஒரு இப்போ இல்லை, வரும் காலங்களில் வந்து நம்ம வந்து நிலத்திட்டத்தை நம்ம கொண்டு வரோம்.
நன்றி.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.